ஸ்ரீ ராகவேந்திர குரு ஸ்தோத்திரம் யக் படேத் பக்திபூர்வகம் தஸ்ய குஷ்டாதிரோகாணாம் நிவ்ருத்திஸ்த்ரயா பவேத். ஸ்ரீ குரு ராகவேந்திர ஸ்தோத்திரம் ஸ்லோகம் எண் இருபத்தி மூன்று. இந்த ராகவேந்திர குரு ஸ்தோத்திரத்தை எவர் ஒருவர் ஸ்ரத்தா பக்தியுடன் பாராயணம் செய்வாரோ அவருக்கு குஷ்டம் முதலான எல்லா ரோகங்களும் வெகு சீக்கிரம் நிவர்த்தியாகும். நாம் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் நம் பரிபூரணத்துவ ஸ்ரத்தை இருக்க வேண்டும். இதை நான் பாராயணம் செய்து குருவிற்கு சமர்ப்பணம் செய்கிறேன் என்றால் அதில் குருவிற்கு மனப்பூர்வமாக சமர்ப்பணம் செய்யும் மனோநிலையை வளர்த்து கொள்ள வேண்டும். அதாவது அதில் ஆத்மார்த்தமான பக்தி இருக்க வேண்டும். அத்தகைய பக்தியுடன் இந்த குரு ஸ்ரீ ராகவேந்திரரின் ஸ்தோத்திரத்தை படித்தால் மிக கொடிய நோயான குஷ்டம் முதலானவைகளும் சீக்கிரமே நிவர்த்தியாகும். இந்த வகையான கொடூரமான நோய்களிலிருந்து சீக்கிரமே விடுபடுவர் என்று ஸ்ரீ ராகவேந்திரரின் அத்தியந்த சிஷ்யர் ஸ்ரீமத் அப்பனாச்சாரியார் இந்த இருபத்தி மூன்றாவது ஸ்லோகத்தில் கூறுகிறார். அந்தோபி திவ்ய திருஷ்டி ஸ்யாத் ஏடமூகோபி வாக்பதிஹ பூர்ணாயுகபூர்ணசம்பத்திஹ ஸ்தோத்ரஸ்யாஸ்ய ஜபாத் பவேத். குரு ஸ்ரீ ராகவேந்திர ஸ்தோத்திரம் ஸ்லோகம் எண் இருபத்தி நான்கு. இந்த ஸ்ரீ ராகவேந்திர ஸ்தோத்திரத்தின் ஜபம் மற்றும் புரசரணம் முதலவைகளால் குருடனுக்கு விசேஷமான பார்வை கிட்டும். செவிடனும் ஊமையனும் கூட அவர்களின் இந்திரிய தோஷங்கள் விலகி பிறர் வார்த்தையை கேட்டு பேசும் திறமையுடையவனாய் பிருகஸ்பதிக்கு சமமானவனாய் ஆவான். மற்றும் அவனுக்கு பூரணமான ஆயுசும் நிறைந்த பரிபூரணமான செல்வமும் உண்டாகும். இந்த குரு ஸ்ரீ ராகவேந்திர ஸ்தோத்திரமானது ஸ்ரீ ராகவேந்திரரின் அத்தியந்த சிஷ்யரான ஸ்ரீமத் அப்பனாச்சாரியார் அழுது கொண்டே ஸ்ரீ ராயரை பார்க்க முடியாமல் போகிறதே என்ற வருத்தத்துடன் பாடினாலும் எத்துணை தெள்ளத் தெளிவாக பாடியிருக்கிறார் பாருங்கள். அப்படியானால் அவருக்குள் ஸ்ரீ ராகவேந்திரர் பக்தி எத்துணை அளவு அளவிட முடியாததாக இருந்திருக்க வேண்டும். நமக்கும் ஸ்ரீ ராகவேந்திரரை நினைத்தாலே கண்ணில் கண்ணீர் சுரக்க வேண்டும். அப்போதுதான் நம் மனதில் நம் குருவின் மீது பக்தி இருப்பதாக கொள்ள வேண்டும். நண்பர்களே, நாம் நமது பக்தி சிந்தனாவின் சேனலில் ஒவ்வொரு வியாழனன்றும் குருவாரம் குரு மகிமை என்ற தலைப்பில் நாம் நமது குரு ஸ்ரீ ராகவேந்திரரின் மகிமைகளை பகிர்ந்து வருகிறோம் அல்லவா? இன்றைக்கும் நமது வீடியோ எண் நூற்றி இருபத்தி எட்டின் மூலமாக அவரது சில மகிமைகளை கண்டறிவோம் வாரீர். ஸ்ரீ ராகவேந்திர மடத்திற்கு ஸ்ரீ வைகுந்த வாசுதேவர் கிடைத்த விதம். ஸ்ரீரங்கத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ராகவேந்திரரின் மிருத்திகா பிருந்தாவனம் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கில் பிரதிஷ்டாபனம் செய்யப்பட்டது. இன்று ஸ்ரீ ராகவேந்திரபுரம், ஸ்ரீ ராகவேந்திர மடம் என்றெல்லாம் வழங்கினாலும் கூட ஸ்ரீ சுமதீந்திர தீர்த்தர் மடம் என்பதுதான் வெகு காலமாக வழக்கத்தில் இருந்து வருவதாகும். ஸ்ரீரங்கத்திலே ஸ்ரீ ராகவேந்திர பிருந்தாவனம் வருவதற்கு சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே ஸ்ரீ சுமதீந்திர பிருந்தாவனம் இருந்து வருகிறது.
சரி, ஸ்ரீ ராகவேந்திரருக்கு முன்னால் ஸ்ரீ சுமதீந்திரர் பிருந்தாவனம் வந்ததால் ஸ்ரீ சுமதீந்திர மடம் என்று அழைக்கப்பட்டாலும் அதற்கும் முன்னமேயே ஸ்ரீ இங்கே ஸ்ரீ யோகேந்திரர் பிருந்தாவனம் அமைந்து விட்டதே, அதனால் ஸ்ரீ யோகேந்திரர் மடம் என்றுதானே இருந்திருக்க வேண்டும், அதுதானே நியாயம். ஆனால் ஸ்ரீ யோகேந்திரருக்கு எந்த பீடாதிபதிக்குமே கிட்டாத அற்புத அனுபவங்கள் ஸ்ரீ ராகவேந்திரருடன் கிட்டியதை நாம் முன்பே பார்த்தோம் அல்லவா? அதைவிட அவருக்கு வேறென்ன வேண்டும்? ஸ்ரீ யோகீந்திரர் சுமார் பதினேழு ஆண்டு காலம்தான் பீடத்தில் இருந்தார். ஆனால் ஸ்ரீ சுமதீந்திரரோ சுமார் முப்பத்தி மூன்று ஆண்டுகள் பீடாதிபதியாக திகழ்ந்தார். ஸ்ரீ யோகேந்திரர் ஸ்ரீரங்கத்தில் இருந்த காலம் குறைவு. ஸ்ரீ ராகவேந்திரரின் குரலை கேட்டு பரவசப்பட்டு இங்கே தங்கி பிருந்தாவனஸ்தரானார். ஆனால் ஸ்ரீ சுமதீந்திரர் ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் பட்டமேற்றிருந்தாலும் ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஐந்து தொண்ணூத்தாறு வாக்கிலேயே ஸ்ரீரங்கத்திற்கு வந்ததாக சரித்திரம் கூறுகிறது. அதுவன்றி ஸ்ரீ சுமதீந்திரர் ஸ்ரீரங்கத்திலே சாதித்தவை ஏராளம். ஸ்ரீ சுமதீந்திரர் ஸ்ரீரங்கத்திற்கு வந்த சமயம் தஞ்சாவூரை சஹாஜி மகாராஜா ஆண்டு வந்தார். இவர் ஆன்மீகத்திலும் மகான்களிடத்திலும் பெருமதிப்பு வைத்திருந்தார். இந்த சஹாஜி மகாராஜா மகாராஜாவும் சாமானியமானவர் அல்ல. மாமன்னர் சிவாஜி மகாராஜாவின் பேரர்தானே இவர். வித்வத் சபைகளிலே ஸ்ரீ சும சுமதீந்திரரின் புலமை நாடெங்கும் எதிரொலித்ததை அறிந்த சகாஜி மகாராஜா தனது அரண்மனைக்கு சுவாமிகளை வரவழைத்து சகலவிதமான மரியாதைகளை தந்து பாத பூஜை செய்து பலவிதமான உயர்ந்த காணிக்கைகளையும் செலுத்தி மகிழ்ந்தார். இத்தனைக்கும் தஞ்சாவூரை சகாஜி மகாராஜா ஆண்டபோது இந்த ஸ்ரீரங்கம் அவரின் ஆளுகைக்குள் இல்லவே இல்லை என்ற போதும் ஸ்ரீ சுமதீந்திரரை அடிக்கடி வரவழைத்து ஆசி பெறுவதில் தவறினாரில்லை. அப்படி ஒரு ஈர்ப்பு ஸ்ரீ சுமதீந்திரரிடம். அந்த காலகட்டத்தில் ஸ்ரீரங்க பகுதி ராணி மங்கம்மாவின் அரசாட்சியின் கீழ் இருந்தது. மதுரை விஸ்வநாத நாயக்கரின் மருமகளான ராணி மங்கம்மா சீரும் சிறப்புமாய் ஆட்சி புரிந்து வந்தார். தெய்வீகம் வளரவும் தர்மம் தழைக்கவும் உயரிய மகான்களை போற்றி அவர்களுக்கு தம் அரசாட்சியில் என்னென்ன வசதிகளும் உதவிகளும் செய்ய முடியுமோ அவற்றையெல்லாம் செய்து வந்தார். ஸ்ரீரங்கம் ராஜகோபுரத்திற்கு எதிர்ப்புறத்தில் நீண்டு செல்லும் சாலையை அம்மா மண்டபம் சாலை என்கிறோம். காவிரிக்கரையில் பக்தர்களுக்கு மிகவும் பயன்படும் வகையில் அழகான மண்டபமும் படித்துறைகளும் ஸ்நான கட்டமும் அமைத்து பக்தர்கள் நீராடவும் ஓய்வு எடுக்கவும் தக்க வகையில் வசதிகள் செய்து வைத்தவரே ராணி மங்கம்மாள் தான். அத் அதனால்தான் அம்மண்டபத்தை மங் அம் மங்க மங்கம்மா மண்டபம் என்பதன் நினைவாக அம்மா மண்டபம் என்று அழைக்கப்பட்டு வருகிறது. அம்மா மண்டபத்திலிருந்து திருவரங்கனை காணச் செல்லும் முன் மண்டபம் வரை உள்ள சாலைக்கும் இதனால்தான் அம்மா மண்டபம் சாலை என்று பெயர் வரலாயிற்று. அரசாட்சி புரிவதால் தாமும் தம்மை சேர்ந்தோர் மட்டுமே பயன்பெற வேண்டும் என்று எண்ணாமல் தம் அரசாட்சியின் கீழ் உள்ள பிரஜைகளும் பயனுற வேண்டும் என்ற எண்ணத்தில் ஆட்சி புரிந்தவர்கள் எப்போதும் சரித்திரத்தில் நிலைத்து நிற்பார்கள், நிற்கிறார்கள். அதிலும் இறையருள் பெற்ற உண்மையான ஞானியரையும் மகான்களையும் போற்றி பணிந்த அரசர்களுக்கு அழிவே இல்லாமல் யுகம் யுகமாய் சரித்திரத்தில் இடம் பெறுவார்கள் என்பதே உண்மை.
ஸ்ரீ வியாசராஜர், ஸ்ரீ விஜயேந்திரர், ஸ்ரீ சுதீந்திரர், ஸ்ரீ ராகவேந்திரர் காலங்களில் அவர்களுக்கு தொண்டு செய்தவர்கள் எல்லாம் எப்படி இன்னமும் போற்றப்பட்டு வருகிறார்களோ அவ்வாறே ராணி மங்கம்மாளும் ஸ்ரீ சுமதீந்திரர் காலத்தில் இடம்பெற்று நம் நெஞ்சங்களிலும் நீங்கா இடம்பெறும் வகையில் வேறொரு காரியமும் செய்துள்ளார். ஸ்ரீ சுமதீந்திரரின் ஞானத்தையும் அறிவாற்றலையும் கண்டு உள்ளம் பூரித்த ராணி மங்கம்மாள் கிபி ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழில் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு அருகேயுள்ள கிராமம் ஒன்றினை ஸ்ரீ சுமதீந்திரருக்கு தானம் அளித்துள்ளது கூட சாதாரணமானதுதான். ஆனால் அவர் ஆத்மார்த்தமான அளித்துள்ள வேறொரு தானம் இருக்கிறதே, அது இன்று வரை எப்படி போற்றி பூஜ பூஜிக்கப்படுகிறது. கொடுப்பதிலும் ஆத்மார்த்தம் இருக்க வேண்டும், பெறுவதிலும் ஆத்மார்த்தம் இருக்க வேண்டும். இரண்டிலும் ஆத்மார்த்தம் இருந்தால் யாரும் விளம்பரம் செய்யாமலேயே அந்த அது காலாகாலத்திற்கு நிலைக்கும். தானத்திலே ஆடம்பரம் கூடாது, ஆத்மார்த்தம் வேண்டும். பல காலம் தம்முடன் இருந்ததை பிறருக்கு தரும்போது அதற்கான மனப்பக்குவமும் வேண்டும். தானம் என்று கொடுப்பதாக தீர்மானித்து விட்டால் அதன் மீது இருக்கும் பற்றுதலையும் நீக்கிவிட வேண்டும். அதுதான் ஆத்மார்த்தம். கஜபதி அரசர் தனது நாட்டையே நரஹரி தீர்த்தருக்கு அளிக்க முன்வந்தும் அவர் ஸ்ரீ மூலராமரை மட்டும் கேட்டு பெற்று வந்தார். அது இன்றளவும் எப்படி புகழுடன் பூஜையில் உள்ளது பாருங்கள். இப்படி தானம் தருவதில் ஆத்ம சுத்தி வேண்டும். அந்த ஆத்ம சுத்தியோடு ராணி மங்கம்மாள் ஸ்ரீ சுமதீந்திர தீர்த்தருக்கு தனது அரண்மனையில் காலாகாலமாக பூஜிக்கப்பட்டு வந்த வைகுந்த வாசுதேவர் விக்கிரகத்தை தானமாக தந்தார். பூலோக வைகுந்தமான ஸ்ரீரங்கத்தில் வைகுந்த வாசுதேவர் விக்கிரகம் கிடைத்ததில் ஸ்ரீ சுமதீந்திரர் மெய் சிலிர்த்தார். ஏ மூலராமா, எல்லாம் நின் செயல் என்று அவர் உள்ளம் ஸ்மரித்து கொண்டது. ஸ்ரீ மூலராமன் பூஜையின் போது வைகுந்த வாசுதேவர் வந்ததனால் அன்றிலிருந்து மூலராமர் பூஜையில் ஸ்ரீ மூலராமர், திக்விஜயராமர், ஸ்ரீ ஜெயராமரோடு வைகுந்த வாசுதேவரும் இடம்பெற்று விளங்கு விளங்கி வருகிறார். தற்போது பீடாதிபதியாய் உள்ள ஸ்ரீகள் மந்திராலயத்திலோ அல்லது அவர் முகாமிட்டுள்ள இடங்களிலோ ஸ்ரீ மூலராமர் பூஜையை அனுஷ்டிக்கும் போது நன்றாக பாருங்கள், ஸ்ரீ வைகுந்த வாசுதேவரும் எவ்வளவு அழகென்று. ஸ்ரீ ரங்ககோபுரத்திற்கு அருகிலும் ஸ்ரீ ராகவேந்திர பிருந்தாவன வளைவு வளைவிற்கு பக்கத்திலும் உள்ள அம்மா மண்டபம் சாலையில் ஸ்ரீ சுமதீந்திர கல்யாண மண்டபம் இருப்பதை நீங்கள் பார்த்திருக்கலாம். இதுவும் ராணி மங்கம்மாவால் ஸ்ரீ சுமதீந்திரருக்கு தானமாக தரப்பட்டதுதான். கல் மண்டபங்களால் அழகுற விளங்கும் இம்மண்டபம் முதலில் சொக்கி மண்டபம் என்று வழங்கி வந்தது. ஸ்ரீ ஸ்ரீ சுஜயேந்திர தீர்த்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வாக்கில் இம்மண்டபம் நல்ல முறையில் புதுப்பிக்கப்பட்டு ஸ்ரீ சுமதீந்திர கல்யாண மண்டபமாக விளங்கி வருகிறது. ஸ்ரீ சுமதீந்திரர் தாமே கிரந்தங்கள் இயற்றியதோடு ஸ்ரீ விஜயேந்திரரின் வியாசர விஜயத்திற்கும் உப சுபத்ரா பரிணயத்திற்கும் திரிவிக்ரம பண்டிதாச்சாரியரின் உஷாஹரண காவியத்திற்கும் ஸ்ரீ சுதேந்திரரின் அலங்கார மஞ்சரிக்கும் விளக்க உரைகளையும் எழுதியுள்ளார். ஸ்ரீ ராகவேந்திரருக்கு பிறகு அதிக ஆண்டுகள் பீடாதிபத்தியில் இருந்த பீடாதிபத்தியத்தில் இருந்தவர்களின் வரிசையில் ஸ்ரீ சுமதீந்திரரும் சேர்கிறார். ஸ்ரீ சுபோதீந்திர தீர்த்தர் சுமார் முப்பத்தாறு ஆண்டுகளும், ஸ்ரீ சுயமீந்திர தீர்த்தர் சுமார் முப்பத்தி நான்கு ஆண்டுகளும், அதற்கடுத்ததாக ஸ்ரீ சுமதீந்திர தீர்த்தர் சுமார் முப்பத்தி மூன்று ஆண்டுகளும் பீடாதிபதியாக விளங்கியுள்ளார்கள். ஸ்ரீ சுமதீந்திரரின் கடைசி காலம் திருவரங்கன் தரிசனத்திலும் காவிரி ஸ்நானத்திலுமே திளைத்தது. கிபி ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தைந்தில் இவர் ஸ்ரீ ஸ்ரீரங்க கஷேத்திரத்தில் பிருந்தாவனஸ்தராகி இன்றும் புகழுடன் விளங்கி வருகின்றார்.
இவருக்கு பின் பீடாதிபதியாய் வந்த ஸ்ரீ உபேந்திரரும் இவரின் பூர்வாசிரம சகோதரர் என்று முன்பே பார்த்தோம் அல்லவா? இவர் சுமார் மூன்றாண்டு காலம் பீடத்திலிருந்து இவரும் ஸ்ரீரங்கத்திலேயே கிபி ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டில் பிருந்தாவனஸ்தரானார். ஸ்ரீ யோகேந்திரர், ஸ்ரீ சுமதீந்திரர், ஸ்ரீ உபேந்திரர் பிருந்தாவனங்களுக்கு பின்புறம் ஸ்ரீ முனீந்திரர் பிருந்தாவனமும் உள்ளது. இந்த முனீந்திர தீர்த்தர் ஸ்ரீ ராகவேந்திர வம்சாவளியில், அதாவது பீடாதிபதியாய் வந்தவர் அல்ல. ஒருவேளை இவர் சந்நியாச ஆசிரமம் ஏற்று பீடாதிபதியாய் வருவதற்குள் பிருந்தாவனஸ்தராகி இருக்கக்கூடும். ஸ்ரீ சுமதீந்திர தீர்த்தரின் காலம் கிபி ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டிலிருந்து ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தைந்து என்று சொல்லலாம். அவர் வேதாந்த சாம்ராஜ்ய பீடத்தில் இருந்த காலம் என்று பொருள். அவருக்கு ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டுக்கு முன்பே கூட சந்நியாசாசிரமம் அளிக்கப்பட்டிருக்கும். ஆனால் அவர் பட்டத்திற்கு வந்ததிலிருந்து தான் கணக்கில் கொள்ளப்பட்டுள்ளது. உதாரணமாக ஸ்ரீ ராகவேந்திரரால் ஸ்ரீ யோகீந்திரருக்கு சந்நியாச ஆசிரமம் அளிக்கப்பட்டிருந்தாலும் ஸ்ரீ ராகவேந்திரரின் பிருந்தாவன பிரவேசத்திற்கு பின் தான் ஸ்ரீ யோகீந்திரரின் பட்டத்து காலமாக கொள்ள வேண்டும். சந்நியாச ஆசிரமம் வேறு, பட்டத்திற்கு வருவது வேறு. இதை நினைவில் கொள்ள வேண்டும். அந்த ரீதியில் ஸ்ரீ முனீந்திரர் சந்நியாசமேற்று பீடாதிபதியாக வருவதற்கு முன்பே பிருந்தாவனஸ்தராகி இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அப்படித்தான் ஆகியிருக்க வேண்டும். இல்லையேல் விரிவான விவரங்கள் கிடைத்திருக்கும். திருவரங்கத்திலே அரங்க விமானம் நகர மறுத்து திருவரங்கன் எழுந்தருளியுள்ளதை பார்த்தோம். ஸ்ரீ ராகவேந்திரர் குரலால் ஸ்ரீ யோகீந்திரர் நிலைத்ததை பார்த்தோம். ஸ்ரீ சுமதீந்திரரால் ஸ்ரீ வைகுந்த வாசுதேவர் ஸ்ரீமடத்திற்கு கிடைத்ததை பார்த்தோம். ஸ்ரீ உபேந்திரரும் இங்கே பிருந்தாவனஸ்தரானதை பார்த்தோம். இனி அடுத்து ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் மிருத்திகா பிருந்தாவனம் அற்புதமாய் எழுவதை பார்க்கப் போகிறோம். ஸ்ரீ ராகவேந்திரரின் மகிமையைக் கண்டு மலைக்கப் போகிறோம். ஸ்ரீரங்கத்தில் ஸ்ரீ ராகவேந்திர மகிமை. ஆன்மீகத்தில் நாட்டம் வருவதற்கு கூட முன்ஜென்மத்தில் புண்ணியம் செய்திருக்க வேண்டும் என்பார்கள். பூர்வ ஜென்ம புண்ணியத்தோடு நம் மூதாதையர்களின் நல்வினை பயனும் தொடர்ந்தால்தான் நாமும் சௌக்கியமாக வாழ முடியும் என்பார்கள். இவை இரண்டையும் நான் அடிக்கடி நினைத்து கொள்வேன். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்பது அவையின் வாக்கு. எந்த ஜென்மத்தில் நாம் செய்த புண்ணியத்தாலோ இந்த ஜென்மத்தில் மனிதராய் பிறப்பெடுத்திருக்கிறோம். இந்த அற்புதமான வாய்ப்பை நாம் தான் நல்வழியில் படை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நமக்கு மேலே ஒருவன் இருக்கிறான் என்கின்ற இறை உணர்வு தான் நம்மை நற்பண்புகளோடு வாழ வைக்கும். ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் எல்லா பிருந்தாவனங்களிலுமே ஏதேனும் ஒரு மகிமை பொதிந்து கிடக்கும் என்றாலும் ஒரு சில பிருந்தாவனங்கள் இந்த மகிமைகளை மீறி வேறு ஏதோ ஒரு தனித்தன்மையினால் நம்மை இருப்பதாக அமைந்திருக்கும். அவ்வாறு தனித்தன்மையோடு கவர்ந்து இழுக்கும் பிருந்தாவனங்களில் ஸ்ரீரங்கமும் ஒன்று. சோலைகளினூடே இயற்கையில் கொஞ்ச ஒளி வீசும் இந்த ஸ்ரீரங்க பிருந்தாவனத்தை எத்துணை முறை தரிசித்தாலும் சலிப்பே வருவதில்லை. ஏனெனில் அதன் அவை அமைவிடம் அத்தகையது. கா என்றால் சோலை என்று பொருள். விரி என்றால் பெருக்குதல், மேலும் உண்டாக்குதல், செழிக்க வைத்தல் என்று பொருள் கொள்ளலாம். மேற்கு தொடர்ச்சி மலையில் உருவாகி உருண்டோடி தாம் வரும் வழியெல்லாம் சோலை வளங்களை பெருக்கி வரும் ஆற்றைத்தான் காவிரி ஆறு என்கிறோம். திருச்சிக்கு வடதிசையில் காவிரியானது பிரிந்து சென்று வேறிடம் கொள்கிறது. அதற்கு கொள்ளிடம் என்று பெயர். காவிரிக்கும் கொள்ளிடம் என்று பெயர்.
காவிரிக்கும் கொள்ளிடத்திற்கும் இடையே ஸ்ரீரங்க பிருந்தாவனங்கள் அமைந்திருப்பதால் இயற்கை வளத்தோடு கூடி பொலிவுற அமைந்துள்ளன. இப்போதே இவ்வளவு ரம்யமாக இருக்கிறதே, இன்னும் பழங்காலத்தில் எப்படி இருந்திருக்கும்? ஸ்ரீ யோகீந்திரர் காலத்தில் மல்லிகை காடாக இருந்ததாக முன்பே கண்டோம் அல்லவா? நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் பெரியாழ்வார் வர்ணிக்கும் அழகே அழகு. காவிரித்துறையில் பக்தர்கள் நீராடும் வேகத்தில் அலை எழும்பி தாமரையை தாக்கி அதிலுள்ள தேனெல்லாம் பெருகி நீரோடு கலக்கின்ற தன்மையுடைய தேன் சுரையும் புலையரங்கம் என்கிறார். இன்னொரு இடத்தில் தேன் கொடுத்த மலர்ச்சோலை திருவரங்கம் என்கிறார். குராமரங்கள் அரும்பி நிற்க, கோங்கு மரங்கள் மலர்ந்து நிற்க, குயில்கள் கூவக்கூடிய குளிர் சோலைகளால் சூழப்பெற்ற திருவரங்கம். வீணையொத்த இனிய இசையை இசைக்கும் வண்டுகள் தாழை மடலினுள் உரதை உரசிக்கொண்டு ரீங்கரிக்கும் திருவரங்கம். மல்லிகையை சங்கென்று நினைத்து எம்பெருமானின் குணநலன்களை அதன் அருகில் சென்று பாடும் வண்டினங்கள் உள்ள திருவரங்கம். திருமாலின் திருமேனி வண்ணமுமாய் எம்பிராட்டியின் மலர் போன்ற கண்களையொத்த கருநெய்தல் பூக்கள் காற்றினிடை அசைந்தாடும் அழகுடைய திருவரங்கம். எம்பெருமானின் நாபி கமலத்தில் உள்ள மலரைப் போல் தாமரை மலர்கள் ஓங்கி வளர்ந்துள்ள திருவரங்கம் என்றெல்லாமும் இன்னும் பலவாறாகவும் திருவரங்கத்தின் இயற்கை எழிலை கூறும் பெரியாழ்வார். பக்தியுடையோரும் சிறந்த நெறி கொண்டோரும் வேதங்களை ஓதுவோரும் முனிவர்களும் சித்தர்களும் வந்து வணங்கும் வண்ணம் எல்லா திக்குகளுக்கும் விளக்காயும் திகழ்கின்ற நகரம் திருவரங்கம் என்கிறார். பெரியாழ்வாரின் திருவரங்க நோக்குக்கு சற்றும் குறைவில்லாத வகையில் தற்போதைய ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர பிருந்தாவன சுற்றுச்சூழல் இருப்பதாகவே தோன்றுகிறது. ஏனெனில் ஸ்ரீ ராகவேந்திரரின் ஓம்கார ஒலி ரீங்கா ரீங்கரித்த இடமல்லவா அது. அது ஸ்ரீ ராகவேந்திரரின் சாநித்தியம் நிறைந்துள்ள இடமல்லவா? முன்பு அரங்க விமானம் மணலிலே புதையுண்டிருந்த போது தர்மவர்ம சோழரின் வழி வந்தவர் மரத்தின் அடியில் இருந்த போதுதான் எம்பெருமான் அசரீரியாய் தாம் இருக்கும் இடத்தை உணர்த்தினார். ஸ்ரீ யோகீந்திரருக்கும் கூட அரச மரமும் ஆலமரமும் இணைந்த மரக்கிளையில் இருந்துதான் ஸ்ரீ ராகவேந்திரர் தனது தியான ஒளியை வெளிப்படுத்தினார். தற்போது ஸ்ரீ ராகவேந்திர பிருந்தாவனம் ஸ்ரீரங்கத்தில் அமையக்கூட அந்த மரம்தான் காரணமாகப் போகிறது. ஆம், அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு. அப்போது ஸ்ரீ யோகீந்திரர், ஸ்ரீ சுமதீந்திரர், ஸ்ரீ உபேந்திரர், ஸ்ரீ முனீந்திர பிருந்தாவனங்களுக்கு ஸ்ரீ ஹிரண்யாச்சார் என்பவர் பூஜகராக இருந்து சிறப்புற பூஜைகளை செய்து வந்தார். அவருக்கு ஸ்ரீ ராகவேந்திரரின் மேல் அபார பக்தி. நான்கு யதிகளுக்கும் அபிஷேகம் அலங்காரம் செய்யும் போது, குருராஜா, உன்னுடைய பிருந்தாவனமும் இந்த ஸ்ரீரங்க கஷேத்திரத்தில் அமைந்தால் எவ்வளவு அர்த்தமுள்ளதாக இருக்கும், நீர்தான் இதற்கு அருள வேண்டும் என்று தமக்குள்ளே ஸ்மரித்துக் கொள்வார். நாளுக்கு நாள் இந்த நினைவு அவருள் வேர்விட்டு ஆழ பதிந்த மனதை விட்டு அகல மறுத்தது. ஒரு நாள் அதிகாலை அந்த பூஜகர் ஹிரண்யாச்சாருக்கு ஒரு அற்புத கனவு. அந்த கனவிலே ஆலமரமும் அரச மரமும் சேர்ந்த மிகப்பெரிய மரம் ஒன்று அவருக்கு தெரிந்தது. ஆஹா, இது நம் யோகேந்திர பிருந்தாவனத்திற்கு அருகிலுள்ள மரமல்லவா என்று நினைத்து கொண்டிருக்கும் போதே அந்த மரத்தினடியில் ஸ்ரீ ராகவேந்திரர் தோன்றி ஒளிப்பிழம்பாய் தேஜோமயமாய் நின்று ஆசி புரிவதும் தெரிந்தது. குருராஜா, குருராஜா, சதா சர்வகாலமும் உன்னை நினைவில் நின்ற எனக்கு காட்சி கொடுத்தீரே. ஆஹா ஆஹா, கனவிலே ஆனந்தப்பட்ட ஆனந்தப்பட்டார் ஹிரண்யாச்சார். ஹிரண்யா, இதோ நான் நின்று கொண்டிருக்கிறேனே, இந்த இடம் மிகவும் சக்தி வாய்ந்தது. எனது பிருந்தாவனமும் இங்கு அமைய வேண்டும் என்பது எனது அவா.
எனது முற்பிறப்பான ஸ்ரீ வியாசராஜரின் ஸ்ரீ வியாசராஜ மடத்தின் பீடாதிகளை பார்த்தவாறும் ஸ்ரீரங்கநாதரை சேவிக்கும் வகையிலும் இந்த இடம் உள்ளது. ஆலமரமும் அரச மரமும் வெகுகாலம் சேர்ந்து பிரம்மாண்டமாய் இருப்பதும் மிகவும் சிறந்தது. அதனால் இந்த இடத்திலேயே எனது பிருந்தாவனமும் அமைய வேண்டும் என்றதும், மரம் இருக்கும்போதே எப்படி சுவாமி அதே இடத்தில் பிருந்தாவனமும் எழுப்புவது என்றார் பூஜகர். மரம் நீங்கிய பின்புதான் பிருந்தாவனம். அது எப்படி என்கிறாயா? தானாகவே விளங்கும் என்று கூறி மீண்டும் பூஜகரை ஆசீர்வதித்து மறைந்தார் ஸ்ரீ ராகவேந்திரர். விடிந்ததும் ஹிரண்யாச்சாருக்கு உற்சாகம் தலை கொள்ளவில்லை. இங்கே ஸ்ரீ ராகவேந்திர பிருந்தாவனம் வரப்போகிறது வரப்போகிறது என்று ஸ்ரீரங்க ஸ்ரீரங்க பிருந்தாவனங்களின் முக்கியஸ்தர்களிடமெல்லாம் சொல்லி பூரித்தார். ஆனால் அது உண்மையாய் இருக்குமா? நிஜத்தில் நடக்குமா? காலாகாலமாய் நிலைத்து நிற்கும் இந்த மரம் இருக்கும் இடத்திலா பிருந்தாவனம் அமையப்போகிறது? அப்படியும் நடக்குமா என்ற சந்தேகம் ஒரு சிலருக்கு எழத்தான் எழுந்தது. ஆனால் கனவிலேயே ஸ்ரீ ராகவேந்திரர் கூறியதற்கேற்ப மறுநாளிலிருந்தே அந்த பிரம்மாண்டமான மரத்தின் இலைகள் லேசாக வாடத் துவங்கிய போது அனைவருக்கும் ஒரு பிடிப்பு ஏற்பட்டது. சுமார் இருநூற்றி இருபத்தாறு ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்ரீ யோகீந்திரருக்கு தியான ஒலி கேட்ட மரம் இத்துணை ஆண்டுகளுக்கு பிறகு, இரண்டு நூற்றாண்டுகளுக்கு பிறகு இத்துணை நாட்கள் இல்லாது கனவு வந்த மறுநாளிலிருந்து வாடத் துவங்கியது ஆச்சரியத்தை கொடுத்தது. நாளாக ஆக இலைகளுடன் கிளைகளும் வாட ஆரம்பித்து அந்த பிரம்மாண்டமான மரம் மரமே பட்டு போயிற்று. இந்த அதிசயத்தைக் கண்டு ஒரு குழுவாக மந்திராலயம் சென்று அப்போது பீடாதிபதிகளாய் இருந்த ஸ்ரீ சுசிலேந்திர தீர்த்தரிடம் நடந்தவற்றையெல்லாம் கூறி மூல பிருந்தாவன மிருத்திகையை பக்தியுடன் பெற்று வந்து பட்டுப்போன மரத்தை அகற்றி பிருந்தாவனம் அமைத்து மிருத்திகையை பிரதிஷ்டை செய்து ஸ்ரீரங்கத்து பக்தர்கள் குதூகலித்தார்கள். இதன் பின்னர் இந்த பிருந்தாவனத்திற்கு அநேக கைங்கரியங்கள் பலராலும் செய்யப்பட்டன. அவற்றுள் அக்னிஹோத்ரி ஜே பத்மநாபாச்சாரியார் பஞ்சலோகத்தில் ஸ்ரீ பிரகலாதர விக்கிரகம் அளித்தது குறிப்பிடத்தக்கது. ஏனெனில் இவரின் பெரியப்பா தான் கனவி பெரியப்பா தான் கனவிலே ஸ்ரீ ராகவேந்திரரை கண்டு ஸ்ரீரங்கத்தில் பிருந்தாவனம் எழ காரணமாக இருந்த ஸ்ரீ ஹிரண்யாச்சார். திரு ஸ்ரீரங்கத்திலே ஸ்ரீ ராகவேந்திர பிருந்தாவனம் அமைந்தவிடம் எப்படி மக மகிமை புரிந்ததோ அதேபோல் இங்கு பக்தர்களுக்கு ஏற்பட்டு வரும் மெய்சிலிர்க்கும் அனுபவங்கள் பல பல. திருச்சியிலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் வடக்கிலும் திருவானைக்கோவிலுக்கு மிக அருகிலும் அமைந்துள்ளது இப்பிருந்தாவனம். ஸ்ரீரங்கத்திற்கு வந்தாலே மிக புண்ணியம் என்றுதான் சொல்ல வேண்டும். திருவரங்கன் இருப்பதோடு பல ஆழ்வார்கள் பாதம் பட்ட பூமி இது. ஸ்ரீ ராமானுஜர் தொழுது நின்ற பூமி இது. ஸ்ரீ ஆண்டாள் வந்து நின்ற பூமி இது. ஸ்ரீ ராகவேந்திரரின் முந்தைய அவதாரமான ஸ்ரீ வியாசராஜரும் அவரின் குருவான ஸ்ரீ ஸ்ரீபாதராஜரும் உலவிய இடம் இது. ஸ்ரீ ஸ்ரீபாதராஜரின் குருவான ஸ்வர்ணவர்ண பரசுராம தீர்த்தரின் மூல பிருந்தாவனம் உள்ள பூமி இது. அதுவன்றி இதுவரை நாம் கண்ட மற்ற மகத்துவங்களையும் கொண்ட ஸ்ரீரங்கத்திற்கு அவசியம் செல்வோம். இறையருளையும் குருவருளையும் ஒருங்கே பெறுவோம். ஸ்ரீ ராகவேந்திரர் தனது வியாசராஜ அவதாரத்தின் போது ஸ்ரீமத் தாத்பரிய சந்திரிகாவை இந்த ஸ்ரீரங்கத்தில் எழுத துவங்கி யாத்திரையை மேற்கொண்டு உடுப்பியில் முடித்து ஸ்ரீ கிருஷ்ணருக்கு அர்ப்பணம் செய்தது போல நாமும் ஸ்ரீ ராகவேந்திரரின் ஸ்ரீரங்க நிகழ்ச்சிகளை கண்ட கையோடு உடுப்பி சென்று அங்கே ஸ்ரீ ராகவேந்திரர் எழுந்தருளியுள்ள காட்சியையும் அடுத்த வீடியோவில் காண்போம்.
பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. ஸ்ரீராகவேந்திராய நமக. ஸ்ரீராகவேந்திராய நமக. ஸ்ரீராகவேந்திராய நமக. நன்றி.